பெட்ரோலை சால்வெண்ட்டுங்க. அப்போ இந்த சால்வெண்ட்ல போறப்ப இந்த எண்ணெய் வந்து என்ன ஆகும்? உமியில இருக்கிறது வெளியே வரும். உமியில வெளியே வந்தோம்னா பெட்ரோலை கொதிக்க வைக்கப்போ அது வேப்பரேட் ஆகும். வேப்பரேட் ஆகி பெட்ரோல் வெளியே போயிடும். அந்த எண்ணெய் எங்கே நிற்கும்? உமி எண்ணெய் நிற்கும். அந்த எண்ணெய் எடுத்துருவாங்க. அந்த எண்ணெய் உலகத்திலேயே விஷமான எண்ணெய். ஹலோ, தவிட்டெண்ணெயை பிரிக்கிற டெக்னாலஜி உலகத்துல கிடையாது. பிரேசில் நாட்டில் கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு பேர் என்ன சொன்னாங்கன்னா பிசிக்கல் ரிஃபைண்ட் ஆயில். நாங்கள் அது இப்போ நீங்கள் மார்க்கெட்டில் வாங்குறது ரிஃபைண்ட் ஆயில், செக்கெண்ணெய் ஒன்று, ரிஃபைண்ட் ஆயில் ஒன்று. இதுக்கு நடுவில் ஒரு ப்ராசஸ் இருக்குது. பிசிக்கல் ரிஃபைண்ட் இயற்கையான முறையில் சுத்தம் பண்ணுறதுக்கு செலவு அதிகமாகும். அந்த மிஷினை ஓட்டினவன் தான் உங்க முன்னால் நான் நிற்கிறேன், ஹிந்துஸ்தான் லிவர். அந்த மிஷினில் போய் இந்த எண்ணெயை விட்டு அந்த எண்ணெயை கூலாக்கி இதில் இருக்க கொழுப்புகளை எடுப்போம், கம். அது ஒரு பவுடரில் ஒட்டி வந்த பிறகு அதை தனியாக எடுத்த பிறகு இந்த எண்ணெய் வெளியே வரும் பாருங்க. அந்த எண்ணெயை வந்து சென்ட்ரிஃபியூஜில் விட்டு சுத்தம் பண்ணி வெளியே எடுத்தோம்னா இந்த எண்ணெய்க்கு பேர் அமிர்தம். ஹலோ, இது பேர் என்ன?
அமிர்தம்.
எண்ணெய் கிடையாது, அமிர்தம். இந்த எண்ணெயை உலகத்துல பணக்காரன் எல்லாம் சாப்பிட்றான். எத்தனை வருஷமா? நாற்பது வருஷமா சாப்பிட்றான். நீங்க பாக்கக்கூடிய ஹல்திராம் மிக்சர் எல்லாமே பாத்துறீங்களா? ஹல்திராம் உங்களுக்கு பாமாயில பண்ணி தர்றான். இந்தியா விட்டு வெளிநாட்டுக்கு அவன் அனுப்புறது இந்த எண்ணெயில பண்றான். இப்ப நான் கையில வச்சிருக்க இந்த எண்ணெய் இந்திய தேசிய விருது நாலு வாங்கியிருக்கு. நீங்க வீட்டுல வச்சிருக்க எண்ணெய் எந்த விருதும்? அப்துல்லா பாக்கெட்ல இருந்து பத்து லட்சம் எதுக்கு அவார்டு கொடுத்துருக்காரு? இந்த எண்ணெய் வந்து ஆரம்பத்துல இருந்து இவங்க யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு தைராய்டு வந்திருக்காங்க.
வராது.
இறைவன் வந்து ஆன்மீகத்தையும் தேட சொல்றான், உணவையும் தேட சொல்றான், மருந்தையும் தேட சொல்றான், கல்வியையும் தேட சொல்றான், சொர்க்கத்தையும் தேட சொல்றான். எப்படி கரெக்ட்? தேடுங்கிறான். அதான் அதான் வராது. அப்ப பாத்தீங்கன்னா இந்த எண்ணெய் மார்க்கெட்ல கிடையாது. இந்த எண்ணெயில ஏன் இந்த தவிட்டெண்ணெய் சாப்பிடணும்? இந்த தவிட்டெண்ணெயில தான் ஒரிஜினல்னு ஒண்ணு இருக்கு. என்ன இருக்கு?
ஒரு நாள்.
அப்போ மஞ்சள்ல குர்குமின், கேரட்ல கரோட்டின், ஒவ்வொன்றுல ஒரு உயிர் சத்து வச்சிருக்கான் ஆண்டவன். அது மாதிரி இந்த எண்ணெயில வச்சிருக்க அந்த ஒரிஜினல்ங்கிற சத்து தான் உங்களுக்கு கேன்சருக்கு எதிராக வேலை செய்யும். தலையில இருக்க மூளையில இருக்கக்கூடிய இந்த முடியோட மெலிசான நரம்புல இருக்கக்கூடிய கொழுப்பை எடுக்கக்கூடிய வித்தையை ஆண்டவன் எதுக்குள்ளார வச்சிருக்கான்? இந்த எண்ணெயில வச்சிருக்கான். அப்ப இந்த எண்ணெயை சாப்பிட்றவங்களுக்கு இறைவன் எதை வேணா கொடுக்கலாம். தடுக்கிறதுக்கு வேலை என்ன இருக்கு? பக்கவாதம் வராம இருக்கிறதுக்கு, கேன்சர் வராம இருக்கிறதுக்கு, தைராய்டு வராம இருக்கிறதுக்கு, சுகர் கண்ட்ரோல் ஆகுறதுக்கு, எலும்புகள் வலுவாகிறதுக்குன்னு சொல்லி பதினாலு விதமான வியாதி எது சரி பண்ணுது?
அடுத்து
இந்த எண்ணெயில இருக்க பெரிய அதிசயம் என்னன்னா, மார்க்கெட்ல இருக்க எண்ணெய் எதை யூஸ் பண்ணாலும் நூத்தி எண்பது டிகிரில இருந்து நூத்தி தொண்ணூறு டிகிரி வரைக்கும் எரிஞ்சிரும். எரியறதுன்னா என்ன? கருகிறது. நீங்க சொல்லுவீங்களா தேல் அவுட் ஆஃப் ஹோத்துன்னு சொல்லுவீங்க தெரியுமா? எண்ணெய் ரொம்ப அந்த
கொதிக்கும்.